இன்றைக்கு ஏசப்பா உங்களுக்கு சொல்கிற காரியம் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். நீதிமொழிகள் 28:13 சொல்லப்பட்டிருக்கு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். எங்களுடைய வாழ்க்கையில் எல்லோருமே ஏதாவது ஒரு இடத்துல தவறுகிறோம். நாங்கள் செய்த பாவங்களை உணர்ந்து இதயத்தில் குத்துண்டவர்களாய் தேவனிடத்தில் மன்னிப்பையும் கேட்கிறோம். தேவனும் எங்களை மன்னிக்கிறார். நாங்கள் எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலுமே தேவன் எங்களை மன்னிக்க போதுமானவராக இருக்கிறார். மன்னிக்க அவர் தயாராகவும் இருக்கிறார். ஆனால் தேவன் எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது நாங்கள் செய்கிறது பாவம் என்று உணர்ந்த பிற்பாடு அதை நாங்கள் மறுபடியும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். இதில் சொல்லப்பட்டிருக்கு, உங்களுடைய பாவங்களை அறிக்கை பண்ணி விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுகிறான். ஒரு சில பேர் தாங்கள் செய்கிறது பாவம் என்று உணர்ந்ததன் பிற்பாடு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கலட்டி போட்டுவிட்டு தேவனை மறுதலித்து பின்மாற்றமாய் போகிறார்கள். தேவன் அதை விரும்பவே இல்லை. தேவன் எங்களுடைய பாவங்களை அறிக்கை பண்ணி விட்டு விட்டு அதை மறுபடியும் செய்யாமல் இருக்க வேணும்னு தான் விரும்புகிறார். அப்படி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய பாவங்களை செய்யாமல் இருக்கணுமா இருந்தால் நாங்கள் பரிசுத்தமானவைகளை செய்ய நாட வேணும். அப்படி நாங்கள் பரிசுத்தமானவைகளை செய்வோமா இருந்தால் எங்களை விட்டு அந்த பாவங்கள் போகிறதை நாங்கள் காணலாம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் செய்கிறது பாவம் என்று தெரிந்ததன் பிற்பாடு தேவனுக்கு முன்பாக அந்த பாவங்களை மறைக்காமல் எங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் தேவனிடத்தில் அர்ப்பணிப்பமாக இருந்தால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்கிறதான பாவங்களை மன்னித்து மறுபடியும் அதை செய்யாமல் இருக்கிறதுக்கும் தேவன் எங்களை பரிசுத்தப்படுத்துவார். நாங்கள் எங்களுடைய பாவங்களை தேவனுடைய சமூகத்தில் அறிக்கை பண்ணி விட்டு தேவனுடைய இரக்கங்களை பெறுகிறவர்களாக இருப்போம். Have a blessed day.